அன்பு நேயர்களே வணக்கம். திங்கக்கிழமை இந்த மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஒரு விசேஷம். இந்த திங்கக்கிழமை பெண்கள் ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு நாள். குடும்பத்தோடு அன்னைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை செய்யணும். சில நாள்களிலே சில காரியங்கள் செய்யும் பொழுது நமக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த மாதப்பிறப்பு, இந்த கிரகண காலம். ஒரு கிரகண காலத்திலே நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணாதிகளும் சரி, அந்த கிரகண காலத்திலே செய்யக்கூடிய தான தர்மங்களும் சரி, சாதாரண நாளில் எவ்வளவு புண்ணியம் கிடைக்குமோ அதை விட பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திர நூல்களிலே பெரியவர்களெல்லாம் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அன்னைக்கு என்ன பண்ணணும், அன்னைக்கு என்ன நாள் சிறப்பு? ஒன்று திங்கக்கிழமை. வேற என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அற்புதமான விசேஷம். இருபத்தேழு யோகங்கள் இருக்குது. இருபத்தேழு யோகங்கள் இருக்குது. இப்போது இந்த அஷ்டமின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த அஷ்டமி என்பது நம்ம சுபகாரியங்கள் செய்யக்கூடிய நாள் கிடையாது. அஷ்டமி நவமின்னா விட்டுடுவோம் இல்லையா? ஆனால் அஷ்டமியில் பார்த்தீங்கன்னா நம்ம சில பூஜைகளெல்லாம் பண்ணுவோம். அந்த அஷ்டமியில் தான் கண்ணனுடைய இந்த அவதார தினமே வருது. அப்போது அது எதுக்காக அப்படி சொல்லியிருக்கிறாங்க? அதே மாதிரி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் நம்ம சுபகாரியங்களை செய்ய மாட்டோம். அது முழுக்க முழுக்க தெய்வீக காரியங்களை செய்வோம். அதே மாதிரி திதிகளுக்கு சில திதிகள் இருக்குது. அந்த திதிகளில் சில திதிகள் இப்போ பிரதமையாக இருக்குது விட்டுருவோம், அஷ்டமியாக இருக்கா விட்டுருவோம், நவமியாக இருக்கா விட்டுருவோம், இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? அதே மாதிரி யோகங்கள்னுட்டு இருக்குது. அந்த யோகங்கள் இருபத்தேழு யோகங்கள். அந்த யோகங்களில் ஒரு யோகம் மகா வியதிபாதம் அப்படிங்கிற யோகம். இந்த யோகத்தில் இந்த யோகம் எந்த நாள் வருதோ அந்த நாள் அன்னைக்கு அவசியம் நமக்கு முன்னோர்களை நினைத்து தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டும், பிதிர் தர்ப்பணம் பண்ண வேண்டும் என்று ஒரு அமைப்பு நம்ம பெரியவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அன்னைக்கு பண்ணுறதுங்கிறது ரொம்ப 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 சிறப்பு அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அன்னைக்கு செய்யக்கூடிய அன்னைக்கு வேற எந்த சுபகாரியங்களையும் பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. வைத்திருதி அப்படின்னு சொல்லுவோம், மகாவியதி பாதம் என்று சொல்லுவோம். இது ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா கொடுமையான நாட்கள்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெய்வ நிகழ்ச்சிகள் எப்படி கிரகண காலத்தில் வேற எதையும் செய்யாமல் ஒரே கான்சன்ட்ரேஷனும், அதே மாதிரி இது முன்னோர்களுக்கும் தெய்வத்திற்கும் உரிய ஒரு நாள். இந்த நாளிலே இதை செய்தால்தான் லோகக்ஷேமம் ஏற்படும், வீட்டுக்கும் நாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு சௌபாக்கியம் ஏற்படும் என்று இதில் சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு வந்து தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் இதே மாதிரி வேதிபாதம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். இது மகாலய பட்சத்தில் வருது. மகாலய பட்சத்தில் வர்றதால இதற்கு மகாவியதிபாதம் அப்படின்னுட்டு ரொம்ப பெருமையாக சொல்லி அன்னைக்கு அவசியம் தர்ப்பணங்களை செய்ய வேண்டும், முன்னோர்களை நினைத்து செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். இது என்னது? திதி என்னாலே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உள்ள தூரம்தான் திதி.
அது ரெண்டும் எதிர்க்க போயிடுச்சுன்னா அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வார்கள். அன்னைக்கு பௌர்ணமி. ரெண்டும் ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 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 ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா அன்னைக்கு இருவரும் ஒன்றாக சேர்ந்த அமாவாசை தினம். இந்த தூரத்தை தான் நமக்கு பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இல்லையா, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, திரையோ துவாதசின்னு சொல்லிகிட்டே போகிறோம். இதில் சூரியச்சந்திர தீர்க்க ரேகாம்சம் இந்த பதிமூணு டிகிரி இருபது வருது இல்லையா, இதை வந்து அந்த ரேகாம்சத்தை வகுத்து அதில் பதினேழாவது பாகம் என்ன வருதோ அதற்குத்தான் மகா வியதிபாதம் என்று ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை குறிப்பிட்டுத்தான் பஞ்சாங்கத்திலே இன்றைய தினம் மகா வியதிபாதம் அப்படி என்று கொடுத்திருக்கிறார்கள். வியாசிரா அப்படின்னுட்டு பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நாளில் இருக்கும் வியாசிரா அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, அந்த பூமித்தியிலே பூமியின் பாதையிலே இருந்து அந்த புவியின் பாதையிலே இருந்து எப்படி வந்து இந்த ரெண்டு கொம்புலையும் ரெண்டு விதமான மணிகள் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் ஒரு பக்கம் சூரியனும் ஒரு பக்கம் சந்திரனும் வானத்திலே இருப்பார்களாம். அந்த டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய நாளிலே செய்யக்கூடிய தர்ப்பணாதிகளை எல்லாம் சாலச் சிறந்தது என்று சொல்லுகின்றார்கள். அதனால் அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாள் இந்த திங்கக்கிழமை ஒன்று. ரெண்டாவது அன்னைக்கு நவமி. இந்த நவமிக்கும் இந்த மகாலயத்தில் ஒரு பேர் இருக்குது. அதுக்கு அ விதவா நவமி. அ விதவா நவமி. விதவையன்னா கைம்பெண், அ விதவையன்னா கைம்பெண் இல்லாதவள், அதாவது சுமங்கலின்னு அர்த்தம். அந்த சுமங்கலியாக சில பேர் மறைந்த ஒரு பேச்சினை பெற்றிருப்பார்கள் அல்லவா, அவர்களை நினைத்து செய்ய வேண்டிய ஒரு தர்ப்பணாதிகளை செய்ய வேண்டிய வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு நாள் அப்படின்னுட்டு அன்னைக்கு எடுத்துக்கலாம். இந்த நவமியிலே ரொம்ப முறையாக பூஜை செய்பவர்கள் சுவாசினி பூஜை என்று ஒரு பூஜையை செய்வார்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சுவாசினின்னா இந்த கன்னிப்பெண்கள், அந்த கன்னிப்பெண்களை வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு தேவையான வஸ்திரங்கள், உணவு இவற்றையெல்லாம் தந்து, தட்சணைகளெல்லாம் தந்து, மங்கள பொருள்களையெல்லாம் தந்து வழிபடுகின்ற நாள் இதுதான் சுவாசினி பூஜை என்பது. ரொம்ப சிறப்பாக செய்தால் அந்த குடும்பம் ரொம்ப சிறப்பான முறையிலே எல்லா விதமான சுப தடைகளும் நீங்கி இருக்கும் என்பது ஒன்று. அப்படி செய்ய முடியல, இந்த பித்ரு தர்ப்பணம் வழக்கமாக செஞ்சுட்டு யாராவது ஒரு சுமங்கலி பெண்ணை அழைத்து யதாசக்தி ஒரு புடவை, ஜாக்கெட்டு, கொஞ்சம் மங்கள பொருள்கள், மஞ்சள் இவற்றையெல்லாம் வந்து தந்து அவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெறுவது என்பது அன்னைக்கு அவசியம் செய்ய வேண்டிய ரொம்ப இயல்பான விஷயம். புடவை ஜாக்கெட் ரொம்ப விலையாயிடுச்சு, எப்படி தர்றது, என்னால் அவ்வளவெல்லாம் காசு செலவு பண்ண முடியாதே என்று நினைக்கின்றவர்கள் குறைந்தபட்சம் ஒரு ஜாக்கெட் பிட்டாவது வைத்து, ஒரு ஜாக்கெட் பிட்டு, அதுக்கு மேலே கொஞ்சம் மஞ்சள், வெத்தலை பாக்கு, மங்கள பொருள்கள் என்ன வைக்க முடியுமோ அதை வைத்து கொஞ்சம் தட்சணையும் வைத்து ஒரு சுமங்கலி பெண்ணிடம் தந்து ஆசீர்வாதம் பெறுவது என்பது இன்னைக்கு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான வழிபாடு.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.